ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்ற ரிஷிகள்லாம் சேர்ந்து ஒரு சாபம் விட்டாளாம். உனக்கு உன் சக்தி தெரியாது, சக்தி இருக்கு தெரியறதுங்கிற அந்த கர்வத்தினால் தானே இப்படி நீ பண்ற. அவர் கர்வத்துல எல்லாம் பண்ணல, அதனால உன் சக்தி உனக்கே தெரியாமல் போகும். ஆனா ரிஷிகள் சொல்லும் போது ஒரு கேவியட்டோட சொல்லுவா, ஒரு நோட்டோட சொல்லுவா, தெரியாமல் போகும், இன்னொத்தரொன்னுக்கு ஞாபகம் படுத்தும் வரை அப்படின்னு சொல்லிட்டா. இது அந்த மாதிரி ஒரு மறதி ஹனுமானுக்கு இருந்துதா அப்படின்னு கேட்டா, இத நைன்டீன் டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸ் அந்த வாக்குல நம்ம மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய ரொம்ப பிரசித்தமா இருக்கக்கூடிய சான்ஸ்கிரிட் காலேஜ், எங்க ஆச்சாரியன் கீதா பாஷ்யம் கத்துக் கொடுத்த ஸ்ரீவத்சாங்காச்சார சுவாமிலாம் அங்கதான் பிரின்சிபலா இருந்தார். மகான்கள்லாம் இருக்கா, இப்பெல்லாம் மகாவித்வான் மணிதிராவிட் சாஸ்திரிகள்லாம் இருக்கார், கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் இருந்தார், பெரிய மகான்கள் அலங்கரித்த காலேஜ். அந்த காலேஜ் பிரெமிசஸ்ல ரைட் ஆனரபிள் வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு சொல்லிட்டு பல ஆங்கிலத்துல லெக்சர்ஸ் கொடுத்தா. அவருக்கு வந்து ராமாயணத்திலையும் வைதுஷ்ய பூர்த்தி, அதே சமயத்துல ஆங்கில பாஷையிலும் அப்பேற்பட்ட தேர்ச்சி. அவர் ரொம்ப அழகா ஒரு விஷயம் எடுத்து சொன்னார், அதை நான் சொல்றேன். வாலியும் சுக்ரீவனும் அண்ணா தம்பி ரொம்ப ஒத்துமையா இருந்தா, அது ஏதோ ஒரு மாயாவிங்கிற ஒரு அரக்கனின் சந்தர்ப்பவசத்தால் இவ ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாலி செத்து போயிட்டான்னு நினைச்சு விட்டார் சுக்ரீவன். அதாவது ஒரு குகைக்குள்ள வாலியின் துவனி கெட்டது, அண்ணா இறந்து விட்டான்னு சொல்லிட்டு துக்கத்தோடு நாட்டுக்கு திரும்புறான். திரும்பின உடனே அராஜகமா இருக்கு, ராஜாவே இல்லையே. ராஜா இல்லாத நிலைமைக்கு அராஜகம் என்று பெயர். ராஜா இல்லாத நிலைமை. அப்புறம் யாராவது ஒருத்தர் ராஜா ஆகணும். அவர் சொல்லிட்டார், என் தொண்டர்கள் கேட்டபடியால் நான் வந்து ராஜாவாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஷ்கிந்தைக்கு ராஜாவாயிட்டார். ஆச்சு. இது ஆன பிறகு திடீர்னு ஒரு நாள் வாலி வந்து நிக்கிறான். வாலி காலில் விழுந்து, அண்ணா நீ உயிரோடு இருக்கேன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோடனே வாலி இதெல்லாம் நம்பவே இல்லை. எப்போது நான் போர்க்களத்தில் உயிரை துறப்பேன் என்று காத்து கொண்டிருந்த தம்பி நீ, you don't deserve an iota of mercy அப்படின்னு சொல்லிட்டு நாடு கடத்தி விட்டான். நாடு கடத்திய பிறகு அது இப்ப அதான் சொன்னேனே முன்னாடி, ஹனுமான் வந்து ஒரு சத்தியம் பண்ணியிருக்கார், எப்பவுமே சுக்ரீவனோட இருப்பேன். ஹனுமானும் சேர்ந்து கிளம்பிட்டார். அவரை நாடு கடத்தலைனாலும் சுக்ரீவன் எப்படி நாடி கடத்தியாச்சோ நானும் கூடவே வரேன்னு சொல்லிட்டு ஹனுமான் வந்தார். கூட நாலஞ்சு பேர் வந்தா. வந்து இவாள்லாம் ஒரு இடத்துல தங்கணும். ஆனா என்ன ஆயிடுது, இந்த வாலி அடியாட்களை ஹென்ச்மென்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழை அம்சா நல்லா வே புரோட்டீன்லாம் சாப்பிட்டுட்டு நன்னா மல்லர்களா இருக்கா, அவள்லாம் இவரை துரத்தின்டே வரா. இவன் ஒரு ஊர் ஊரா போயிட்டு இருக்கான். எங்க எட்டிசையும் உழ உழன்றோடி இழைத்து விழும் காகம் போன்னு எல்லா பக்கமும் போயிட்டு அப்புறம் கடைசியில் கிஷ்கிந்தைக்கே வந்துடுறான். கிஷ்கிந்தை அருகில் ரிஷ்யமூக பர்வதம்ங்கிற இடம், அதன் குகையில வந்து தங்கிவிடுறான். ஏன் சுவாமி எங்கெல்லாமோ போயிட்டு இங்க வாலி தேட மாட்டானானா அவருக்கு தெரிய வருது, இந்த இடத்துலதான் ஒரு காலத்தில் வாலி என்கின்றவன் துந்துபி என்கின்ற ஒரு எரும மாட்டை அடித்தனுப்பினான். அந்த இடத்துல மதங்க முனியுடைய ஆசிரமம் இருந்தது. துந்துபி கங்காள கூட்டதூர விக்ஷேப தக்ஷ தட்சிணேதர பாதாங்குஷ்ட தரச்சலன விஸ்வஸ்த சுஹிருதாசயன்னு தேசிகன் எடுத்தார். அந்த துந்துபிய அடிச்ச இடம் இந்த இடம். இந்த இடத்துலதான் மதங்க முனி ஆசிரமம். மதங்கர் ஒரு சாபம் கொடுத்தார், எப்போது வாலி திரஸ்காரம் பண்ணி என்னுடைய ஆசிரமத்துக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தினானோ இந்த இடத்துக்கோ சுற்றுப்புறங்களுக்கோ வாலி வந்தால் அவனுக்கு மரணம் நிச்சயம். அந்த தைரியம் இருந்தபடியால் தான் சுக்ரீவன் இங்க தங்கினார். இதுல ஒரு சூக்ஷ்மம் பாருங்க, ஹனுமானுக்கு இந்த இடம் ஏற்கனவே தெரியும். அப்படின்னா முன்னாடியே சுக்ரீவனுக்கு சொல்லியிருக்க வேண்டாமா போகாதேன்னுட்டு, இல்லையா? போகட்டும், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு நான் நினைச்சிருப்பார். ஹனுமான் அப்படி நினைச்சிருக்க மாட்டார். அதுக்குதான் ரைட் ஆனரபிள் ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள் சொல்றார், அந்த ரிஷிகள் கொடுத்த சாபம் எந்த வரைக்கும் ஹனுமான தள்ளி இருக்குன்னா, பக்கத்துல இருந்த சுக்ரீவனுக்கு இந்த ரிஷ்யமூக பர்வதத்தின் குகைய சொல்ல தெரியலையே. சரி, இதனால நமக்கு என்ன சார் லாபம்? ஹனுமான் மறந்தார் இருக்கட்டும். அதாவது ஒரு அடியவர்களுடைய சாபத்துக்கு நாம் ஆளாக கூடாது. நம்ம வந்து ஆன வரைக்கும் எந்த அளவுக்கு பாகவதாபச்சாரம் படாம இருக்கோமோ வாழ்க்கை சுபீக்ஷமா போகும். பகவத் அபச்சாரப்படலாமான்னு கேட்கலாம், பகவான் ஏதாவது சொல்லலாமான்னு கேட்கலாம். வாஸ்தவமா பார்த்தீங்கன்னா அவரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது. அவர் ஏதாவது சொன்னா அவர் கண்டுக்க மாட்டார். அவர் பெற்றோர்கள் இல்லையா, அதனால அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டார். ஆனா பாகவதாபச்சாரம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அதனால இது எப்படி அவாய்ட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன வரைக்கும் கடும் சொற்கள் சொல்லாமல் இருக்கணும். இதை சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நான் அர்ணப் டிபேட்டுக்கு போக போறேன். எதுக்கு இது சொல்ல வந்தேன்? எவ்வளவு நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம், யாரோடய ஒதுங்கி இருக்கணும், கெட்ட வார்த்தை சொல்லப்படாது, யாரையும் வெ-, வெசி பேசப்படாது அப்படின்னு வச்சிருந்தாலும் அது அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருது. இது வந்து லௌகீகத்துல ரொம்ப கஷ்டம் பாகவதாபச்சாரப்படாம இருக்கிறது. ஆனா பாகவதாள் யாருன்னு நிர்ணயம் பண்றதும் நம்ம கையில இல்ல. இன்னார் பாகவதர் இன்னார் பாகவதர் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்வேள்? Who are we to decide? அதுவும் தெரியாது. பாகவதாபச்சாரப்படாமல் இருக்கிறதும் எப்படின்னு தெரியாது. ஆனா பட்டுட்டா கஷ்டமான்னு கேட்டா ஹனுமான் தான் ஆதாரம். ஹனுமான் சின்ன வயசுல தெரியாம பட்ட அபச்சாரங்களுக்கு ரிஷி கொடுத்த சாபம் இந்த அளவுக்கு கொண்டு விட்டுடுத்து. அதையும் மீறிண்டு ஹனுமான் ஜெயிச்சார், சூப்பர் ஹீரோ ஆனாருங்கிறது ஒரு பக்கம். இதனால தேனஹம் அபவித்தஹ ச ஹிருததர ச ராகவ தத்பயாச்ச மஹீம் சர்வான் கிராந்தவான் சவனார்ணவம் ரிஷ்யமூகம் கிரிம் வரம் பார்யாஹரண துக்கிதஹ பிரவிஷ்டோஸ்மி துராதர்ஷம் வாலினஹ காரணாந்தரே ததசாபபயாத் பீதஹ ரிஷ்யமூகம் மகாகிரிம் பிரவேஷ்டும் ந இச்சதி ஹரிஹி திரஷ்டும் வா அபி நரேஸ்வர. ரெண்டாவது, சுக்ரீவன் ஒரு ஒரு சைன்யத்தை அனுப்பினான்னு பார்த்தோம். இந்த கருடனை பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொன்னேன், ஈஸ்ட் பக்கமா சில சைன்யம் போச்சு. அந்த சைன்யத்துக்கெல்லாம் சுக்ரீவன் சொல்லி அனுப்புறான், இதுதான் யவத்வீபம். யவாங்கிறது தான் ஜாவா. ஜாவாக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பப்புவா நியூ கினியாங்கிற ஐலண்ட்ஸை பத்தி, அது பேர் அப்படியே வராது, நீங்க உடனே சர்ச் போட்டு பப்புவா நியூ கினியான்னு தேடினேன்னா இருக்காது. அந்த ஜாவா ஐலண்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பப்புவா நியூ கினியா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தீவுகள்ல சொல்லி அனுப்புறான் சுக்ரீவன். அவ அங்க மத்தியானத்துல அர்க்ய பிரதானம் பண்ணும்போது நம்ம பக்கம் சூரியன் உதிச்சிருக்குங்கிறான். அப்ப ஆறு மணி நேரம் டைம் டிஃபரன்ஸ் சொல்றாருன்னா அந்த ஜப்பான் ஃபிஜி ஐலண்ட்ஸ் லைனை பத்தி சொல்லியிருக்கணும். இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய புளோரஸ் ஐலண்ட்ல இருக்கக்கூடிய குள்ளமானவர்கள் தான் ஹாபிட்ஸ், அவளுக்கு தான் வாலக்கில்யாள்னு பேர். இதெல்லாம் நம்ம முந்தா நேத்தி பார்த்தோம். ஈஸ்ட் பக்கமா. நார்த் பக்கமா போறவாளுக்கெல்லாம் கணக்கு சொல்லி அனுப்புறான் சுக்ரீவன். வெஸ்ட் பக்கமா போறவா, இதெல்லாம் நீங்க ரொம்ப உன்னிப்பா பார்த்தேன்னா அதுல தெரியும் எந்தெந்த இடத்துல அயன் ஓர் இருக்கும். சக்கரவான்னு ஒரு பர்வதத்துல விஸ்வகர்மா சுதர்சன சக்கரத்தை உருவாக்கினார். ரொம்ப பியூட்டிஃபுல் டொபாகிராஃபியா இருக்கும். அந்த இடத்துல யானைகள் இருக்கும். அந்த இடத்துல கீழே வந்தேன்னா சிம்மங்கள் இருக்கும். அந்த சிம்மம் நம்ம பாக்குற சிம்மத்தை விட டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படின்னா அடியனுடைய அபிப்பிராயத்துல ஆப்பிரிக்கன் சிம்மத்தை பத்தி சொல்லியிருக்கணும். ஏன்னா African lions and African elephants have some distinct characteristics, அது வரைக்கும் சொல்லியிருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நிலம் வழியாவே போலாம். அப்புறம் தெற்கு பக்கமா வந்த ஹனுமானை பார்த்து சொல்றாரு, இந்த பக்கமா போ, காவேரி இருக்கும், தாமிரபரணி இருக்கும், இங்க அகஸ்தியர் சிகரம் இருக்கும், அகஸ்தியர் கூடம்னு இன்னைக்கும் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு, பாண்டியானாம் கவாட்டம், பாண்டியர்களுடைய கவாட்டபுரி இருக்குன்னு சொல்றார். இப்ப ஹனுமான் தெற்கு வரைக்கும் வர்றார். வந்த உடனே அப்பதான் இந்த சம்பாதி வந்து சொல்றார், என் பிள்ளை சுபார்ஷ்வா சொல்லியிருக்கான், இங்கேருந்து ஒரு பெண்மணி அழுதுன்னு இருக்கா போங்கோன்னு. நூறு யோஜனைகள்னு அவர் குத்து மதிப்பா ஒரு டிஸ்டன்ஸ் சொல்றார். இப்ப நீங்க வந்து இந்த ஜிபிஎஸ் எல்லாம் கால்குலேட்டிங் டிஸ்டன்ஸ்னு ஒரு இன்டர்மீடியரி மெசேஜை காமிச்சுட்டு அது இவ்வளவு டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லும். அந்த சுபார்ஷ்வா குத்து மதிப்பா சொல்றார். உடனே ஹனுமான் சொல்லியிருக்க வேண்டாமோ, நான் வாயு புத்திரன், ருத்ராம்சம், சூரியனுடைய ஆஹ் அந்த சிஷ்யன், ராம பக்தன், ராமனுடைய தூதுவன், நான் பறந்து செல்கின்றேன். சொல்லவே இல்லை. அதுக்குள்ள ஒரு வானரம் நாற்பத்து யோஜனை போறேன்த்து, இன்னொன்னு இருபது போறேன்த்து, ஒன்னு ஐம்பது போறேன்த்து, இன்னொன்னு நூறு போயிடுவேன்ட்டார், கிளம்புன்னுட்டார். அப்பதான் ஜாம்பவானை பார்த்து அந்த சொன்னவர் சொல்றாரு, அங்கதன் சொல்றார், நான் போயிடுவேன், திரும்பி வர மாட்டேன். ஏன்னா இப்ப சாயங்காலம் ஆக ஆக எது கர்மானுஷ்டானம் எது நித்திய அனுஷ்டானம் சொல்லுங்க. சந்தியா வந்தனத்தை விட வசதி என்னன்னா, சாயங்காலம் ஒரு எட்டு மணிக்கு நம்ம போன்ல ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிக்கும். அப்ப அதை நீங்க அந்த வயருக்குள்ள போட்டேன்னா தான் அதுக்கு சார்ஜ் வரும் இல்லையா? சாயங்காலம் ஆக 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 சார்ஜ் குறைஞ்சுட்டே வருது. அவர் சொல்லிட்டார், நான் லங்கை வரைக்கும் போறதுக்கு எனக்கு சக்தி உண்டு, திரும்பி வரத்துக்கு இருக்காது, பிரயோஜனப்படாதே. அப்படி யாருன்னு சொன்ன போது ஜாம்பவான் சொல்றார், ஹனுமான் உன்னால முடியும், உனக்கு தெரியாதா நீ வாயுபுத்திரன் என்று, உனக்கு தெரியாதா நீ ருத்ராம்சம் என்று, உனக்கு தெரியாதா நீ ராமனுடைய சத்சிஷ்யன் என்று, ராமானுகிரகம் பெற்ற உன்னால் தான் முடியும்னு ஜாம்பவான் சொல்ற வரைக்கும் ஹனுமானுக்கு தெரியல. அதனால அந்த ரிஷிகளுடைய சாபம் ஹனுமான எந்த அளவுக்கு கொண்டு போச்சு. இது ரெண்டாவது திருஷ்டாந்தம். மூணாவது, இது ஒரு மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டின்னு அர்த்தம். இதெல்லாம் எதுக்கு பண்றோம்னு, நம்மளும் ஆஃபீஸ்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம், ஸ்கூல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம், வீட்டுல இருக்கோம், எல்லா இடத்துலயும் நம்ம ஹனுமானை பார்த்துட்டு எப்படி கத்துக்கலாம். ஹனுமான் கிளம்பி போறார். வாஸ்தவமா ராமர் என்ன பண்ணிருக்கணும், சீதையுடைய ப்ரொஃபைல் போட்டோ காமிச்சிருக்கணும் இல்லையா? இதாம்மா சீதா அம்மங்கார் பாத்துக்கோப்பா, இப்படிதான் இருக்கா, ரொம்ப நன்னா இருக்காளா பாக்கிறதுக்கு, இந்த போட்டோவை இன்னும் நீ ஒரு போட்டோ எடுத்துக்கோ, if you want I will air drop it to you, ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். இவர் போட்டோவும் காமிக்கல, அந்த அம்மங்காரத்தை பார்க்கலான்னா லாக் பண்ணி வச்சிருக்கா ப்ரொஃபைல. அதனால எப்படி இருப்பான்னு கேட்டா ரெண்டு கண்ணு ஒரு மூக்கு ரெண்டு காது ஒரு வாய் இருக்கும்னு சொன்னா எல்லா மாமிக்கும் தான் இருக்கும். அதனால இதை எப்படி சீதையை தேடுறது ஒண்ணும். ரெண்டாவது, இவர் படித்ததும் கோ எட்டு கிடையாது. சூரியன் கிட்ட படிச்சார், இவர் ஒருத்தர் தான் ஸ்டூடெண்ட். அதனால பெண்கள்னு இவருக்கு தெரிஞ்ச மூணே மூணு பெண்கள், தன்னுடைய தாயார் அஞ்சனாதேவி, வாலி பத்னி தாரா, சுக்ரீவ பத்னி ருமா. இவர் பார்த்த மூணு விமன் இவாதான். இவா மூணு பேரும் வானர ஜாதி ஸ்திரீகள், வால் இருக்கும், மூஞ்சி கொஞ்சம் வீங்கினா மாதிரி இருக்கும். இப்போ இவர் நரஜாதியில இருந்த ஸ்திரீய பார்த்தது கிடையாது, யாரை தேட போறோமோ தெரியாது. சரி, லங்கைக்கு ஒரு நாலஞ்சு தடவை போயிட்டு வந்துட்டு, இது கால், இது வந்து கண்டி, இது வந்து நுவர எலியா, இது வெளிமாடா, இது ஹம்பன் டோட்டா, இது இந்த மாதிரி ஏதாவது தெரியுமா? இவர் லங்கைக்கும் போனது கிடையாது. ஆனா பெருமையா அஞ்சனாதேவி மட்டும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா, நன் மகா ஃபாரின் ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾನ್ರಿ, ತುಂಬಾ ಸಂತೋಷ, ಆನ್ಸೈಟ್ ಪ್ರಾಜೆಕ್ಟ್ ಸಿಕ್ಕಿದೆ, ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾನೆ. ಬಾಕಿ ಎಲ್ಲಾರು ಕೇಕ್ರ, ಓ ನಿಮ್ಮ ಮಗ ಮಾತ್ರನಾ, ಕೆಲವು ದಿವಸದಲ್ಲಿ ನಮ್ಮ ಮಗ ಕೂಡ ಹೋಗ್ತಾನೆ, ಏನ್ರಿ ನೀವು அப்படிங்கிற. அதனால இவர் ஃபாரின் போனது கிடையாது, லங்கை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது, சீதையை பார்த்தது கிடையாது. He has taken up a project where he has no skills இல்லையா? அது ஸ்கில்லே இல்லையே, அது என்னன்னே தெரியாது, கிளம்பி போகணும். ஆனா அவன் ஜாம்பவான் சொல்லிட்டார், உன்னால் முடியும் தம்பின்னு சொல்லிட்டார். இவர் கிளம்பி போயிட்டார். இரவு வேளையில வேற போயிருக்கார், வெளிச்சம் கூட கிடையாது, எப்படி சீதையை தேடுவார்? ஆனா இந்த இந்த ஒரு ஒரு பிரேவரி இருந்தாலும் தைரியம் இருந்தாலும் ஒரு மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டின்னு ஒண்ணு நடக்கிறது. இவர் ஒரு ஒரு இடமா போய் தேடி கடைசியில ராவணனுடைய அந்தப்புறத்துக்குள்ள போறார். வெளியில போட்டிருக்கு ராவணா ஸ்வீட் அப்படின்னு போட்டிருக்கு, உள்ள போறார். கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறின்னு அழகான ஒரு படுக்கை, அதுல ராவணன் படுத்துட்டு இருக்கான். இது ராவணன் எப்படி கண்டுபிடிப்பார்? அதுல ஒரு ஸ்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஸ்லோகம் வருது ராமாயணத்துல. இது ராவணன் எப்படி கண்டுபிடிச்சுப்பார்? இந்த விமானத்துல எல்லாம் போகும்போது அந்த ஏர் ஹோஸ்டஸ் ஸ்டிவார்டஸ்லாம் இங்க ஒரு பேர் போட்டிருப்பா, ஜே வாணி அப்படின்னு இருக்கும். அப்பதான் அவ வாணின்னு தெரியும். இவர் முன்னாடி ராவணன்னா போட்டுட்டு இருப்பார், போட்டுட்டு இருக்க மாட்டார். எப்படி ராவணன்னு தெரியும்? ஒருத்தர் சொன்னார் பத்து தலையோட இருப்பார், அதனால ராவணன். இதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இன்னொரு குழந்தை, நான் இது சொல்லிட்டேன், ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் சொன்னார், நீங்க எப்படி தெரியாம இருக்குன்னு சொல்றேன், பத்து தலை தான் இருக்குமே ராவணனுக்கு. நான் அடுத்த உபன்யாசத்தை சொல்லிதான் குழந்தை சொல்லிட்டுனா உடனே சொல்லிடுவேன், பத்து தலையில இருந்து கண்டுபிடிச்சார். அதுக்கு இன்னொரு குழந்தை வந்து கேட்டுது, இவருக்கு பத்து தலை இருக்குன்னு சொல்றேளே, அப்போ மந்தோதரிக்கு படுக்கையில இடமே இருந்திருக்காதே.
அதுக்கு அந்த கவலை வந்துடுத்து. இந்த பக்கம் அஞ்சு தலை, அந்த பக்கம் நாலு தலை, எப்படி படுத்துட்டு இருப்பார் அப்படின்னு. சரி, அது அது அதை விட அது ஒரே அட்ஜாயிண்டா கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே போறது. அவருக்கு எவ்வளவு காதுன்ட்டு நான் வந்து இருபது காது கரெக்டா அப்படிதானே கால்குலேட் பண்ணுவோம். இல்லையே சார், அதுதான் காது தலைக்கு தலை வெல்ட் ஆயிடுதே அப்படிங்கிறார். அதனால நான் சொன்னேன், சரி அப்படியே ரெண்டு காது. அப்ப அவ எப்படி பேசியிருப்போம் யோசிச்சு பாருங்களேன். ஆத்துக்காரரோட பேசணும்னா இந்த அஞ்சாவது தலையோட கடைசி காதுல போய் சொல்லிவிட்டு இந்த அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் பாருங்க. அது நான் சொன்னேன், சரி அவருக்கு முதல்ல பத்து தலை இருந்துதா? நான் சொன்னேன் இருந்தது, அப்படிதானே தசமுகன்னு எடுத்திருக்கா. ஆனா இன்னொரு இடத்துல அந்த குழந்தை கண்டுபிடிச்சு கொடுத்து தசக்ரீவன்னு போட்டிருக்கு, பத்து கழுத்து இருக்குன்னு போட்டு கொடுத்து. அது இந்த ஹைட்ரா மாதிரி இருந்திருப்பாரா? அது ஒரே இது. சரி என்னதான் பண்றது? அப்பதான் எனக்கு தேசிகன் கூடவே ஒரு ஹெல்ப் பண்ணிட்டார். தர்ப்போதக்ர தசேந்திரியானன மனஹான்னு விட்டார் சங்கல்ப சூரியோதயத்துல. பத்து இந்திரியங்கள் படுத்துற பாடுதான் பத்து தலை. It is an allegorical depiction. அவனுக்கு ஒரு தலை தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு அபிப்பிராயம். இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்கள்லாம் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கா. ஒரு ஸ்ரீலங்கன் ஆத்தரஸ், அவ கடைசியில ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கா, படிச்சேன். The line of லங்காவோ ஏதோ ஒரு புஸ்தகம், அடி எனக்கு சட்டு ஞாபகம் இல்லை, புஸ்தகம் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சொல்றான்னா, ராவணன் வந்து கு குபேரன் கிட்ட சீஸ் பண்ண பூமி தான் இது. குபேரன் வாங்கி வச்சது. அந்த காலத்துல குபேரன் வந்து ரொம்ப தனவான், பிரைவேட்லாம் நல்லா கடன்லாம் கொடுத்து இருபத்தி நாலு பர்சன்ட்ல நல்ல ஒரு தீவு வாங்கிட்டார். So the concept of buying islands has always existed. அதனால ஒரு தீவு வாங்கி வச்சுட்டார். அந்த தீவை வந்து இவன் கைப்பற்றினான், சீஸ் பண்ணி விட்டான் ராவணன். அந்த புஸ்தகத்துல என்ன எழுதுறான்னா, அந்த லோக்கல் லெஜெண்ட்ஸை வச்சு, கிராமப்புறங்கள்ல லங்கையில இருக்கக்கூடிய நம்பிக்கையை வச்சு அவ என்ன சொல்றா, ராவணன் குபேரன் கிட்டேந்து லங்கா என்கின்ற துவீபத்தை, தீவை பெறும்போது பத்து பிராந்தியங்கள் இருந்ததாம், டென் ப்ரோவின்சஸ். அதுல பத்து மன்னர்கள் ஆண்டு வந்தாராம். ராவணன் இலங்கைய மட்டும் ஜெயிக்கல, ஒவ்வொரு பிராந்தியமாய் சென்று ஒவ்வொரு மன்னனையும் ஜெயித்தான். ஒவ்வொரு மன்னனை ஜெயித்த அத்தாட்சியாய் அடையாளமாய் தன்னுடைய சிரஸ்ல ஒரு ஒரு தலை வச்சுன்னு வருவனாம். டெபிக்ஷன் இந்த feather, having another feather to your ஹேட்னு சொல்றா பாருங்க, அந்த மாதிரி பத்து தலை வச்சான். அதனால பத்து தலைங்கிறது எக்ஸாக்டா பத்து தலை இல்ல, அது கிரீடத்துல வைக்கப்பட்டிருக்கு. அது நிஜமான பத்து தலையோ கிரீடத்துல இருந்த பத்து தலையோ, மொத்தத்துல ராவணன் படுத்துட்டு இருந்தான். இது ராவணன் எப்படி கண்டுபிடிச்சான்? ஒரு ஸ்லோகம் இருக்கு சுந்தரகாண்டத்துல, படிக்கிறவாளுக்கு தெரியும். மார்புல இந்திரனுடைய ஆனையான ஐராவதத்தின் தந்தத்தால் குத்தப்பட்டு எழும்பின தழும்பு இருந்தது.
அந்த தழும்பு மேல எழுதியா வச்சிருக்கிற ஐராவதத்தின் தழும்புன்னு. இந்த ஃபொரென்சிக்ஸ்ல எல்லாம் தேர்ச்சி பெற்றவா என்ன பண்ணுவான்னா, ஒரு கொலை நடந்துடுத்துன்னு வச்சுக்கோ த்ரில்லர்ல, இவரை நாலு இன்ச்சு கத்தி குத்திருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னா ஹனுமானுக்கு அந்த ஸ்கில் இருந்திருக்கணும். அதனால தான் ஐராவதத்தினுடைய தந்தத்தால் எழும்பின தழும்பு இவனுக்கு இருக்குன்னா இவன் ராவணனாயிருப்பான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணார். இப்ப ராவணன் பக்கத்துல ஒரு பெண் படுத்துட்டு இருக்கா, ரொம்ப அழகா சர்வாபரண பூஷித்தை, ஸ்டெப் செயின் போட்டுட்டு இருக்கா, சோக்கர் போட்டுட்டு இருக்கா இல்லையா, பியூட்டிஃபுல்லா இருக்கா பாக்குறதுக்கு, டெராகோட்டாலேருந்து எல்லா ஜுவல்லரியும் இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கா பாக்குறதுக்கு. இதுதான் சீதை நினைச்சுன்றார். இதுதான் மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டின்னு அர்த்தம். ஹனுமான் அப்ப யோசிச்சு பார்க்கல, ராமருடைய பத்னி பதிவிரதா நாரி சீதா ஜெகன்மாதா ராவணன் பக்கத்துல போய் படுத்துட்டு இருப்பாளா, யோசிக்கல. இதுதான் நீஜர்க் ரியாக்ஷன் பேர். டக்குன்னு உடனே இதுதான் ஆன்சர்னு சொல்றது. அப்பதான் சொன்னார், ஆஸ்போட்டயாமாச சுச்சும்ப புச்சம் நனந்த சிக்ரீட ஜகௌ ஜகாம ஸ்தம்பானரோஹம் நிபபாத பூமௌ நிதர்ஷயம் ஸ்வாம் பிரகிருதிம் கபீனாம். நிதர்ஷயம் ஸ்வாம் பிரகிருதிம் கபீனாம், குரங்கின் நேச்சரை காமிச்சுட்டார் அப்படின்னார் வால்மீகி. ஏன்னர் ஆஸ்போட்டயாமாச சுச்சும்ப புச்சம், தன்னுடைய வாலுக்கு முத்தம் கொடுத்தாராம். நனந்த சிக்ரீட ஜகௌ ஜகாம, இப்படி ஓடினாராம் அப்படி ஓடினாராம். ஸ்தம்பானரோகம் நிபபாத பூமௌ, தூண் மேல ஏறினாராம் கீழே இறங்கினாராம் ஏறினாராம். வால்மீகி சொன்னார், உன்னை நான் எப்படி சொல்லியிருக்கேன் இல்ல, நாரதகான சபா பீப்புள் கிட்ட எல்லாம் நவவியாக்கரண பண்டிதன்னு சொல்லி வச்சிருக்கேனே, கடைசியில நிதர்ஷயம் ஸ்வாம் பிரகிருதிம் கபீனாம், நீயும் குரங்கின் புத்திய காமிச்சுட்டியே ஹனுமானே. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, ஜெகன்மாதா சீதையாக இருக்குமா? அப்போ there is an instance in the Ramayana that seems to suggest that Hanuman did make a judgment mistake. இந்த இடத்துல ஒரு ஜட்ஜிங் மிஸ்டேக் நடந்திருக்கு. ஆனா ஹனுமானோட பெருமை என்ன தெரியுமோ, அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது கோர்ஸ் கரெக்ஷன் பேர். ஒரு தப்பு நடந்துடுத்து அப்படின்னு தெரிஞ்சா கொஞ்சம் சிந்தனம் பண்ணி கோர்ஸ் கரெக்ட் பண்ணிக்கிறது. அதுலதான் மேபி we லேக். தப்பு நடந்திருக்குன்னு தெரியும், கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆயிடும், ஈகோ வந்துடும். அவர் சொல்லி நான் என்ன கேட்கறது, who is he to tell me? தப்புன்னு தெரியறது, அவர் சொல்லியிருக்கப்படாதுங்கிறோம் பாருங்க. அதுதான் ஹனுமான் கிட்ட இல்ல. எப்படி ஜெகன்மாதா சீதை இவர் பக்கத்துல படுத்துட்டு இருப்போம், அதுவும் சர்வாபரண பூஷிதையா படுத்துட்டு இருப்போம், சந்தோஷமா நிம்மதியா படுத்துட்டு இருப்போம், இது சீதையாக இருக்காது அப்படின்னு நினைச்சு ஹனுமான் தேட ஆரம்பிக்கிறார். இப்ப ஹனுமான் செய்தது ஒரு தவறு, உடனே கோர்ஸ் கரெக்ட் பண்ணிக்கிறார். அது நம்ம அடுத்த விஷயம் கத்துக்க வேண்டியது. இன்னொன்னு, ஹனுமான், அதாவது ஸ்ரீமத் ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல கொஞ்சம் உன்னிப்பா பார்த்தேன்னா சீதா பிராட்டி சூசைட் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும் ராமாயணத்துல. சீதைக்கு இன்னும் மெசேஜே வரலையே, ராமரும் வரல, தூதுவனும் வரல, ராவணனோ போட்டு படுத்தி எடுக்கிறான், தினம் ஒரு பட்டு புடவை கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோங்கிறான். இந்த அசடோட இருக்கிறதுக்கு நம்ம தூக்குல வேணா தொங்கிடலாமா, அவ ஒன்னும் கயருக்கெல்லாம் போக வேண்டாம், ரப்புன்சேல் மாதிரி ஒரு பெரிய முடி, அதுலயே தூக்கு தொங்கிடலாமான்னு நினைக்கிறா. பாவம் ஹனுமான் இதெல்லாம் மெனக்கெட்டு கடந்து இந்த பக்கம் மரத்தின் உச்சியில உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரே பயம், நம்ம எதுக்கு யாராவது சூசைட் பண்ணிட்டா இப்ப அதுக்கு வேற விட்னஸா போகணும் இல்லையா, ஏற்கனவே ஒரு நாட்டுக்கு வந்திருக்கோம், அதுல வேற இமிகிரேஷன் இஷ்யூ, இதுல வேற இப்போ என்ன பண்றது அவர். அப்போ சீதா பிராட்டியுடைய அட்டெம்ப்ட்னு ஒண்ணு இருக்கு. அதனாலதான் ராமாயணம்ங்கிறது எவ்வளவு ஒரு லைஃப் லெசன் பாருங்க. நிறைய கஷ்டங்கள் நம்மளும் படலாம், பட்டுன்னு இருக்கலாம். இங்க இருக்க பெரியவாளுக்கெல்லாம் தெரியும், அக்காலத்திலையும் பெரியவாள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டா. என்னவோ நம்ம கஷ்டம்தான் வந்து டிகிரியில வந்து பெட்டர்லாம் நம்ம நினைக்கப்படாது, காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம கஷ்டம் வேற. இப்ப அந்த காலத்தை நடக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ நூத்தி எட்டு திவ்ய தேசத்தை பத்தி நான் போன வருஷம் ஆறு நாள் சொன்னேன். இப்பெல்லாம் அவ்வளவு சுலபமா இருக்கீங்க. நூத்தி ஆறு திவ்யதேசங்கள் போயிட்டு வந்தவான்னு கேட்டாலே ஒரு ஒரு நூறு பேர் கை தூக்குவா. ஐம்பது திவ்யதேசம்னா ஒரு நானூறு பேர் கை தூக்குவா. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு திவ்யதேசத்துக்கு மேல யாராலையும் போயிருக்கவே முடியாது. பண வசதி இல்லை, போவதற்கு வரதற்கு வசதி இல்லை. இப்ப நூத்தி ஆறு திவ்யதேசத்துக்கு போனவாதான் வைகுண்டம் போகணும்னா வைகுண்டம் இப்ப காலியா இருக்கும். அப்படி இல்ல நம்ம பெரியவா வச்சுக்கல. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம். நீ நல்லபடி பெருமாளை தியானித்து கொண்டிருந்தால் இருக்கிற இடமே வைகுந்தம். அதுக்காக திவ்யதேசத்துக்கு போகப்படாதுன்னு சொல்ல, நானே யாத்திரா போடுறேனே, நான் இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்க வரப்படாதுன்னு நான் சொல்லுவேன், அப்படி இல்லை. ஆனா இருக்கிற இடத்துலேருந்து பெருமாளை சேவிக்கலாம் முடியாதவர்கள். எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா சூசைட் அட்டெம்ப்ட். இப்ப நீங்க எந்த ஒரு விஷயம் பாருங்க, இந்த பதி பத்னிக்குள்ள சண்டை, ஒருத்தர் தூக்கு போட்டுட்டா, இந்த குழந்தைக்கு ஏதோ மதிப்பெண் வரல தூக்கு போட்டு நிறுத்து, இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதனால தான் ராமாயணம் கேட்டுண்டே இருக்கணும். ஏன்னா right in front of your eyes you see Sita making a suicide attempt. ஆனா எப்படி ஹனுமான் அதை சீர்படுத்தினார் அப்படிங்கிறதும் ராமாயணத்துக்குள்ள இருக்கு. ரெண்டாவது, ஹனுமான் என்ன பண்றார், தேடுறார், சீதையை போய் தேடுறார். ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு அப்புறம் அவர் சொல்றார், சீதையை காணல, நான் இதை போய் ராமர் கிட்ட போய் சொல்லிவிடுறேன், ராமா என்னால சீதையை பார்க்க முடியல, போனேன் லங்கை வரைக்கும் போன பார்க்க முடியல அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிக்கிறார். பதினஞ்சு ஸ்லோகங்கள் இருக்கு சுந்தரகாண்டத்துல. அப்ப இவர் நினைக்கிறார், ஒருவேளை நான் ராமர் கிட்ட போய் சீதையை தேடினேன் பார்க்க முடியலையேன்னு சொல்லிவிட்டா ராமர் உயிரை விட்டுருவார். ராமர் உரு உயிர் விடுவதை பார்த்து விட்டு சுக்ரீவன் விட்டுடுவார். ரெண்டு பேர் உயிர் விடுறத பார்த்துட்டு லக்ஷ்மணன் உயிர் விட்டுருவார். இவாள்லாம் உயிர் விடுறத பார்த்துட்டு வானரங்கள் பத்னிகள் உயிரை விட்டுடும். இவாள்லாம் உயிரிழந்த செய்தியை கேட்டால் கௌசல்யா கைகை சுமித்ரா உயிரை விட்டுருவா, பரதன் சத்ருக்னன் உயிரை விட்டுருவார், அவர்களுடைய பத்னிமார்கள் உயிரை விட்டுடுவா, ஊர் மக்கள் உயிரை விட்டுருவா. அப்ப ஹனுமான் கன்க்ளூட் பண்றார், முடிவுல சொல்றார், நான் ஒருவன் தேடவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லைன்னு சொன்ன ஒரு வார்த்தை எத்தனை பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆதலால் நான் சீதைய மறுபடியும் தேட போறேன். Until now I have searched, now I shall research. Research பண்ண போறேன், திரும்பி தேட போறேன்.